சமூக நல சிற்பிகள் விருது வெங்கடேசன் சமூக செயல்பாட்டாளர் இரண்டாயிரத்தி பதிமூறாம் ஆண்டிலிருந்து மாடப்பள்ளி கிராமத்தில் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் டியூஷன் சென்டர் நடத்தி வருகிறார் மேலும் மாணவர்களுக்கு கல்வி பகுத்தறிவு மற்றும் தற்காப்பு கலையும் பயிற்சி வருகிறார் மேலும் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் நூலகம் தொடங்கியுள்ளார் அதன் மூலமாக மக்கள் வளர்ச்சியில் பங்காற்றி வருகிறார் இவர்களுக்கு இவ்விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறது கற்பிப்பைலகம்